Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, sundaikai யில் வந்து நம்ம எப்படி வந்து ஊறுகாய் போடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். sundaikai யில் கூடவா ஊறுகாய் போடுவான்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆமாங்க, இந்த sundaikai யில் வந்து நம்ம ஊறுகாய் போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஊறுகாய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்காக நாம் எடுத்து வச்சுருக்கிற sundaikai வந்து ஃபஸ்ட்டு ஒரு இடிகல்லால் நாம் வந்து அதை தட்டி எடுத்துக்கணும். ஏன்னா அந்த sundaikai யில் வந்து நிறைய விதை இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த விதை எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணணும். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து தட்டி எடுக்கும்போது அது உடஞ்சி அதில் இருக்க விதைகள் எல்லாமே ரிமூவ் ஆகி வரும். இந்த மாதிரி நாம் எடுத்து வச்சுருக்கிற எல்லா காயிலையுமே வந்து நாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் வந்து பறிச்சது. ஸோ அதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி அந்த விதை எல்லாமே ரிமூவ் ஆகுறது வரைக்கும் வாஷ் பண்ணி நாம் வந்து தனியாக எடுத்துக்கலாம். நம்ம தண்ணியில் போட்டு அலசும்போது அந்த விதை எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். அப்புறமா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் கொஞ்சமாக நாம் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சதும் நாம் வந்து சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கிற அந்த sundaikai யை வந்து அந்த எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி அந்த sundaikai வந்து நல்லா நம்ம வந்து அந்த எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது அந்த sundaikai யில் வந்து ஒரு லைட்டான ஒரு கசப்பு தன்மை இருக்கும். இந்த sundaikai வந்து அந்த கசப்பு தாங்க நம்மளோட உடம்புக்கே வந்து ரொம்ப நல்லது. வயிற்று புண்களெல்லாம் ஆற்றக்கூடியது. வயிற்றில் உள்ள புழுக்கள் எல்லாமே இந்த sundaikai சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து எல்லாமே செத்து போகும்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான sundaikai. ஸோ அது வந்து அந்த ஊறுகாய் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நம்ம லைட்டாக நல்லெண்ணெயில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ண பண்ண அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வருது. ஸோ இந்த மாதிரி நல்லா பொரிஞ்ச அப்புறமா நாம் வந்து அதை ஒரு தனி பாத்திரத்தில் வந்து நாம் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். அப்புறமா அதே பேன்லேயே கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சமாக தான் நல்லெண்ணெய் விட்டோம். இப்போ கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக எண்ணெய் விட்டுட்டு கூடவே கடுகும் போட்டுக்கலாம். கடுகு வந்து வெடிக்கட்டும். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, அதையும் கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி, அதையும் குட்டி குட்டி பீசஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம வந்து எண்ணெயில் வந்து ஆட் பண்ணி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நம்ம கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கி அது வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம இந்த இஞ்சி பூண்டு கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இந்த டயத்தில் வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஊறுகாய்க்கு தேவையான மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே நம்ம வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூளும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச மிளகாய்த்தூளை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஊறுகாவுக்கு எப்போவுமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வத்தல் வாங்கி அதை காய வச்சு நம்ம அரைச்சி போட்டோன்னா அதோட கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காஷ்மீரி மிளகாய்த்தூளும் வத்தல் பொடியும் போட்டுட்டு நல்லா வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டப்புறமா நாம் வந்து வெந்தயத்தை வந்து எண்ணெய் விடாமல் வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அதையும் கொஞ்சமாக நம்ம வந்து போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா நாம் வந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போய் அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வரும். நல்லா வதங்கி வரக்கூடிய ஸ்டேஜில் வந்து நாம் வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசல் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கெட்டியாக புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கிறேன், அந்த புளி கரைசல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைசல் நம்ம எதுக்கு ஆட் பண்ணோன்னா இந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் ஒரு 2 to 3 days வந்து இருக்கும். அதுக்காக தான். நீங்கள் வந்து புளி வந்து விடுவதுக்கு வந்து விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து லெமன் விட்டுக்கலாம். அப்புறமா இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு எல்லாமே ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். நாம் வந்து வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் வந்து ஆட் பண்ணால் ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்கும். வினிகர் ஆட் பண்ணதை விடவும் இந்த புளி இந்த மாதிரி லெமன் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து சீக்கிரமாக ஊறுகாய்லாம் சாப்பிட்டு தீர்த்துருவோம் இல்லையா, ஏன்னா அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து புளி விட்டுக்கோங்க. புளி விட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன அப்புறமா நாம் வந்து ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த sundaikai வந்து இது கூட ஆட் பண்ணி அதையும் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலா எல்லாமே எல்லா சுண்டைக்காயிலையும் நல்லா படணும். நல்லா படும்படியாக நல்லா கலந்து விட்ட அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி அப்படியே அதை வந்து ஆற விட்டுறலாம். இப்போ வந்து பாருங்களேன், நம்ம வந்து கிளற கிளற அந்த மசாலா எல்லாமே எல்லா சுண்டைக்காயிலையும் படும். நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம தயிர் கூடவோ ரசம் சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட கலரை பாருங்கள், எவ்வளோ டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு நாக்கில் எச்சி ஊறுது. இந்த ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங்.